அபி மயக்கத்துல இருந்து எழுந்துக்கிறாங்க. எழுந்து பார்த்தா அனு ஆகாஷ் ரெண்டு பேருமே மயக்கமாக இருக்காங்க. அப்படியே எழுப்புறாங்க. எழுப்பிட்டு அவங்களும் அப்படியே கத்துறாங்க, எங்கே ராகவ் எங்கே ராகவ் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு. அவரை நான் பார்த்தேன், ஆனால் அதுக்குள்ளே யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்களே, ஐயோ என்ன ஆச்சுன்னு தெரியலையே அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அபி எல்லாருமே சேர்ந்து பயங்கரமாக கத்துறாங்க. சரி வாங்க தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே சேர்ந்து போகிறாங்க. ஒரு ஒரு பக்கம் தேடுறாங்க. ராகவ் ராகவ் எங்கேயாவது இருக்கியா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தேடிட்டு ஓடி வராங்க. ஓடி வரும்போது அப்படியே அந்த ஃபோட்டோவை காட்டுறாங்க. இவர் எங்கேயாவது பார்த்தீங்களா, இவர் எங்கேயாவது பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அபி எல்லார்கிட்டையுமே காட்டுறாங்க. ஆனால் ராகவை புதைச்ச அந்த ஃபாதர் வராரு. அவர் வந்தோடனே அவர்கிட்ட காட்டுறாங்க, இவனை பார்த்துருக்கீங்களா அப்படின்னு முரளியை காட்டுறாங்க. ஆ இவரை பார்த்தனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபாதர் சொல்கிறாரு. இவரை பார்த்துருக்கீங்களா அப்படின்னு ராகவை காட்டுறாங்க. ஆ பார்த்தனேம்மா, இவரை தான் இப்போது உள்ள மண்ணுக்குள்ளே புதைச்சாங்க அப்படின்னு ஃபாதர் சொல்கிறாங்க. ஐயோயோ அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே கத்துறாங்க. என்னம்மா நடந்தது அப்படின்னு ஃபாதர் கேட்குறாரு. அவர் என்னோட வீட்டுக்காரர், அவர் உயிரோடு தான் இருக்காரு அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஐயோ அனாதை போனோன்னு சொல்லிட்டு நான் தான்மா எல்லாமே பண்ணேன் நான் ஃபா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபாதர் எல்லாமே சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அபி அப்படியே அழறாங்க. ஓடி போகிறாங்க. போயிட்டு எந்த எந்த போனோன்னே தெரியலையே, மூணு அனாதை போனமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த ஃபாதர் சொல்கிறாரு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தேடுறாங்க. தேடி பார்த்தா அங்கே ஒரு கயிறு இருக்குது. அந்த கயிறை எடுத்து ஆகாஷ் காட்டுறாரு. இது நான் ராகவுக்கு கட்டின கயிறு அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. ஐயோ இந்த குழி தான், பள்ளம் நோண்டி எல்லாத்தையும் எடுக்கிறாங்க. மண் எல்லாமே எடுக்கிறாங்க. எடுத்து அப்படி டென்ஷனாக பார்க்குறாங்க. அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள ராகவ் அப்படியே அபி கத்துறாங்க. தாங்க முடியாமல் கத்துறாங்க. ராகவ் ராகவ் எழுந்துருங்க, ராகவ் எழுந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் தெளிக்கிறாங்க. எழுந்துக்கவே இல்லை ராகவ், எழு எழுந்துருங்க எழுந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி ஆகாஷ் அனு எல்லாருமே சேர்ந்து பயங்கரமாக கத்துறாங்க. அபி அப்படி மூச்சு கத்த கொடுக்குறாங்க. ராகவ் எழுந்துருங்க எழுந்துருங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்.